நாட்டரசன் கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு ஏழாம் திருநாள் வெள்ளி அன்ன வாகனத்தில் உற்சவர் அம்மன் பவனி.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் திருநாளில் உற்சவர் அம்மன் வெள்ளி அன்ன வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழா கடந்த 14ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் உற்சவர் அம்மன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் ஏழாம் திருநாளில் கோவில் திருநாள் மண்டபத்தில் உற்சவர் கண்ணுடைய நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் வெள்ளி அன்ன வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு அலங்கார தீபம், கும்ப தீபம், ஏகமுக தீபம், நாக தீபம், நட்சத்திர தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கண்ணுடைய நாயகி அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மன் மின்னொளியில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.